Hello friends, daily use பண்ணுற இருபது ஆங்கில வாக்கியங்கள் நாம் இன்றைக்கி லேர்ன் பண்ண போகிறோம். நான் இன்று மகிழ்ச்சியாக இருக்கிறேன். I am very happy today. I am very happy today. நான் பள்ளிக்கு செல்கிறேன். நான் பள்ளிக்கு செல்கிறேன். I am going to school. I am going to school. இங்கே நிறுத்து. இங்கே நிறுத்து. Stop here. Stop here. சீக்கிரம். இது எப்படி சொல்லலாம்? Hurry up. Hurry up. எனக்கு தெரியப்படுத்துங்கள். எனக்கு தெரியப்படுத்துங்கள். Let me know. Let me know. பாதுகாப்பாக இருங்கள். இது எப்படி சொல்லுவீங்க? Be careful. Be careful. இது மிகவும் முக்கியமானது. இது மிகவும் முக்கியமானது. This is very important. This is very important. தாமதமாக வராதீர்கள். தாமதமாக வராதீர்கள். Don't be late. Don't be late. உங்கள் நாளை மகிழ்ச்சியாக கழியுங்கள். Enjoy your day. Enjoy your day. எனக்கு காய்கறிகள் பிடிக்கும். I like vegetables. I like vegetables. உனக்கு காய்கறிகள் பிடிக்குமா? இது எப்படி கேட்கலாம்? Do you like vegetables? Do you like vegetables? அவன் கால்பந்து விளையாடுகிறான். He plays football. He plays football. அவள் ஒரு புத்தகம் படிக்கிறாள். She reads a book. She reads a book. உன் நேரத்தை வீணாக்காதே. இது எப்படி சொல்லலாம்? Don't waste your time. Don't waste your time. சோம்பேறியாக இருக்காதே. Don't be lazy. Don't be lazy. அவன் வேகமாக ஓடுகிறான். இது எப்படி சொல்லலாம்? He runs fast. He runs fast. அவள் எப்பொழுதும் மற்றவர்களுக்கு உதவி செய்வாள். She always helps others. She always helps others. அவர்கள் கபடி விளையாடுகிறார்கள். They play kabaddi. They play kabaddi.
என்னுடைய தந்தை ஒரு விவசாயி. My father is a farmer. My father is a farmer. எனக்கு உங்கள் பிரச்சனை தெரியும். இது எப்படி சொல்லலாம்? I know your problem. I know your problem. Thank you for வாட்சிங். Bye.